உனகாந்தான் தலையில இன்னொரு பாடல் பாடுவார். அதுல சொல்லுவாரு, நீ எனக்கு இதை தரலனா, அதாவது அவர் வந்து தான் கேட்க மாட்டார் எப்பவுமே, ஃப்ரெண்டு தானே, நீ தரலனா இனிமேல் நான் விநாயகரை வணங்க மாட்டேன், உன் பையன் முருகனை வணங்க மாட்டேன், உன் மனைவி பார்வதியை வணங்க மாட்டேன், உன்னையும் வணங்க மாட்டேன். பிளாக்மெயில் பண்றார், நீ எனக்கு தன் எனக்கு இது குடு, அப்பதான் நான் உன்னை நான் வணங்குவேன். இந்த அதே மாதிரி சிவபெருமானும் சும்மா கிடையாது. ஞானசம்பந்தரையோ அப்பருக்கோ மணிவாசகருக்கோ பெரிய கஷ்டம் கொடுத்தது இல்லை, அதிகமான கஷ்டத்தை கொடுத்தது நம்மளுக்கு தான். கண்ணை புடுக்கிறதா இருக்கட்டும், ஏன்னா நம்மால் அதை நிறைய தப்பு பண்ணுவார். தப்பு பண்ணும் போதெல்லாம் அதை அதை சரி பண்ணுவார். காசுகளை கொடுத்தா நம்ம இப்ப சொல்றோம் பாருங்க, ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல போட்டுட்டு ஏடிஎம்ல எடுக்கிற மாதிரி அவர் அதை ஆற்றில் போட்டு விட்டு திருவாரூர் குளத்துல வந்து அதை எடுக்கிற போது அவர் மனைவி கிட்ட நைட்டு சொல்றாரு, நான் அங்க என்ன ஆத்துல போட்டு இங்க எடுத்துக்க சொன்னாரு, தூக்கி தர முடியாது அப்படின்னுச்சு, நான் அதை ஆத்துல போட்டுட்டேன், நாளைக்கு குளத்துல எடுத்துக்க போறேன், நீ வா அப்படின்னு பொண்டாட்டியை கூப்பிட்டு படிக்கரையில உட்கார வச்சுட்டார். எந்த விஷயத்தையும் பொண்ணுங்க கிட்ட சொல்லக்கூடாதுங்கிறதுல இது ஒரு உதாரணம். அந்த அம்மா நைட்டோட நைட்டா ஊருக்கே சொல்லிருச்சு, ஊரே வந்து எட்டி பார்க்க வந்துருச்சு. இவன் யோசிக்கிறாரு, இவகிட்ட மட்டும் தானே சொல்றோம், என்ன ஊரே வந்திருக்கு, ஊரே வந்துருச்சு. ஏன்னா எங்கேயோ போட்ட காசு குளத்துல எடுக்க போறாரு, அது எப்படி எடுக்க முடியும், எல்லாம் வந்து நிக்கிறாங்க. நம்மளால உள்ள போய் இறங்க எடுக்க போறாரு, காசு வரல. அப்போ ஒரு பாட்டு பாடும்போது அதுல ஒண்ணு சொல்லுவாரு, என்னென்னமோ கேட்பாரு கெஞ்சி, எப்பா கொடுத்துருப்பாக்கா. அதுல ஒரு வரி சொல்லுவாரு, என்னன்னு, என் பொண்டாட்டி பார்த்துட்டு இருக்காப்பா கொடுத்துருவா, ஏன்னா வேற யாருக்கிட்ட வேணாலும் அவமானப்பட்டுலையா, பொண்டாட்டி இருக்கு அவமானப்பட முடியாதுன்னு உடனே அவர் அந்த குளத்துல காசை கொடுப்பாரு அப்படின்னு. இந்த மாதிரியான பல அழகான விஷயங்கள் சுந்தரருக்கும் சிவபெருமானுக்கும் இருக்கிறத நம்ம பார்க்கலாம்.